Good evening all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 8th standard தமிழில் இருக்கிற இயல் 8 9 பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டாபிக் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றே குலம். இதை இயற்றியவர் திருமூலர். திருமூலர் வந்து 63 நாயன்மார்களுள் ஒருவர். இவர் வந்து 18 சித்தர்களுள் ஒருவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இயற்றிய நூல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமந்திரம். ஓகேங்களா? அது வந்து தமிழ் 3000 அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 3000 பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? அவ்வளோதான் இதில் இருக்கிற important points. Next second topic பார்த்தீங்கன்னா மெய்ஞான ஒளி, குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்பு. இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுல்தான் அப்துல் காதர். இவர் இயற்றிய நூல்கள் எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி. இதெல்லாம் வந்து இவர் இயற்றிய நூல்கள், ஒரு குறிப்பிடத்தக்க நூல்கள். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் பண்டிதரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அயோத்திதாசர் சிந்தனைகள். இவர் எப்போ பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 1845 பிறந்திருக்காரு. மே 20ஆம் நாள் பிறந்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்பெயர் காத்தவராயன். அயோத்திதாச பண்டிதருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காத்தவராயன். இவருடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா இவரோட ஆசிரியர் பெயர் தான் அயோத்திதாசர் பண்டிதர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து அவரோட ஆசிரியர் வந்து ரொம்ப பிடிச்சனால அவரோட பெயரையே வந்து தன் பெயராக மாற்றிக்கொண்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கல்வியிலையும் சித்த மருத்துவத்தையும் இந்த அயோத்திதாச பண்டிதர் அவருடைய ஆசிரியர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. இவரை வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1907ஆம் வருடம் வந்து ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு வார இதழை வந்து காலனா விலைக்கு தொடங்குறாரு. ஓகேங்களா? வெறும் காலனா விலைக்கு தொடங்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள், எழுதிய நூல்கள் இல்ல, பதிப்பித்த நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம். இதெல்லாம் வந்து இவர் பதிப்பித்த நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. 1892 திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்தார். இவர் வந்து மகாஜன சங்கம், திராவிட மகாஜன சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை 1892 தோற்றுவித்திருக்கார், அதாவது ஆரம்பிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, இதுதான் அயோத்திதாசர் எழுதிய நூல்கள். புத்தர ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்த சரித்திரிப்பா, திருவள்ளுவர், ஔவையார். இதெல்லாம் வந்து இவர் இயற்றிய நூல்கள். அடுத்து பார்க்கலாமா?
அடுத்து சென்னை தாம்பரத்தில் உள்ள சித்த ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்து மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை என்று பெயர் சூட்டப்பட்டது. அதாவது நம்ம சென்னையில இருக்கிற தாம்பரத்துல ஒரு சித்த ஆராய்ச்சி மையம் வந்து இருக்காம். அதோட அது சித்த ஆராய்ச்சி மையத்தோடு இணைந்த மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை அப்படின்னு பெயர் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட அவரை பற்றின, அதாவது உரைநடை அயோத்திதாச சிந்தனைகள் வந்து டாபிக் முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா துணைப்பாடம் மனித யத்திரம். இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். இவர் வந்து சிறுகதையின் மன்னன். இயற்பெயர் வந்து விருத்தாச்சலம். 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை படைத்துள்ளார். இவர் இயற்றிய குறிப்பிடத்தக்க சிறுகதைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோச்சனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. இதெல்லாம் வந்து இவர் எழுதிய சிறுகதைகள். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து இயல் 8ல் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் படித்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இயல் 9 உயிர் குணங்கள். இதை இயற்றியவர் இறையரசன். இதை வந்து கன்னிப்பாவை என்ற நூலோடைய ஒரு டாபிக் தான் உயிர் குணங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது இவருடைய இயற்பெயர், இறையரசனோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சேசு ராசா. சேசு ராசா. ஆண்டாள் எழுதியது திருப்பாவை, இறையரசன் எழுதியது கன்னிப்பாவை. ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. திருப்பாவை எழுதியவர் ஆண்டாள், கன்னிப்பாவையை எழுதியவர் இறையரசன். ஓகேங்களா? அடுத்து மாணிக்க வாசகர் எழுதியது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவெம்பாவை. இது மூணும் பாவை பாவைன்னு முடியுது. அதாவது திருப்பாவைனா ஆண்டாள், கன்னிப்பாவைனா இறையரசன், மாணிக்க வாசகர்னா திருவெம்பாவை. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது டாபிக் பாருங்க. இளைய தோழனுக்கு மு மேத்தா, வானம்பாடி இயக்க கவிஞர். மேத்தா வந்து வானம்பாடி இயக்க கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. புது கவிதைகளின் முன்னோடிகளுள் ஒருவர். இதாவது புது கவிதைகளோட முன்னோடியில இவரு ஒருத்தர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா. இதெல்லாம் வந்து இவர் இயற்றிய நூல்கள். அடுத்து பாத்தீங்கன்னா ஆகாயத்தை அடுத்த வீடு. இந்த புது கவிதைக்கு வந்து இவருக்கு சாகித்ய அகாதமி விருது இந்த புது கவிதைக்காக கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்த உரைநடை பார்த்தீங்கன்னா சட்டமேதை அம்பேத்கரை பத்தி பார்க்க போறோம். இவர் பிறந்த நாள், அதாவது என்னைக்கு பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14. ஏப்ரல் 14னா சித்திரை 1 அப்ப பிறந்திருக்காரு. ஓகேங்களா? அதாவது புது தமிழ் புத்தாண்டப்ப பிறந்திருக்காரு நம்ம அம்பேத்கர். 1891ல பிறந்திருக்காரு. இவர் பெற்றோர் பார்த்தீங்கன்னா ராம்ஜி சக்பால், பீமாபாய். ஓகேங்களா? இவர் பிறந்த ஊர் மகாராஷ்டிர, அதாவது மகாராஷ்டிரா தான், மகாராஷ்டிர மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள அம்பவாதே அப்படிங்கிற ஒரு சிற்றூர்ல பிறந்திருக்காரு. இது வந்து இவர் வந்து 14வது குழந்தை. அதாவது அவங்க அம்மா அப்பா சாப்ஜி ராம்ஜி சக்பாலுக்கும் பீமாபாய்க்கும் அம்பேத்கர் வந்து 14வது குழந்தை. ஓகேங்களா? இவருடைய உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர். ஓகேங்களா? அதாவது அப்துல் கலாமுடைய உண்மையான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர். அடுத்து இவருடைய ஆசிரியர் பெயர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாதேவ் அம்பேத்கர். ஓகேங்களா? அதனால தான் தன் பெயரை மாற்றிக்கொண்டார். இப்போ வந்து இப்போ இருக்கிற முழு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் அதாவது அம்பேத்கரோட பெற்றோர்கள் வைத்த பெயர் தான் பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர். ஆசிரியர் பெயர் பார்த்தீங்கன்னா மகாதேவ் அம்பேத்கர். அதனால அவருடைய ஆசிரியர் மேல் உள்ள பற்றின் காரணமாக தன் பெயரை மாற்றிக்கொண்டதுனால பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படின்னு மாற்றிக்கொண்டார். ஓகேங்களா? அடுத்து 1904ஆம் வருடம் வந்து மும்பைக்கு வராரு அம்பேத்கர். எல்பின்ஸ்டன் உயர்நிலை பள்ளியில சேர்றாரு. அதாவது உயர்நிலை கல்வி படிப்பு வந்து எங்க படிக்கிறாரு அப்படின்னா எல்பின்ஸ்டன் பள்ளியில. அடுத்து 1907 வந்து படிப்பை முடிச்சிடுறாரு. 1912 மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் வாங்குறாரு. 1915 முதுகலை பட்டமும் வாங்கிடுறாரு. அச்சில் வெளிவந்த முதல் நூல், இவர் எழுதிய முதல்ல வெளிவந்த நூல் என்ன அப்படின்னு, அதாவது அச்சில் வெளிவந்த நூல் முதல் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். இது வந்து ஒரு கட்டுரை. இது வந்து ஒரு கட்டுரை அப்படின்னு சொல்றாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1920 பொருளாதார படிப்பிற்காக லண்டன் போறாரு. அடுத்து 1921 அரசியல் முதுகலை பட்டம் பெறாரு. 1923 ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டமும் பெறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சட்ட படிப்பில் பாரிஸ்டர் பட்டம், அதாவது பாரிஸ்டர் பட்டமும் பெற்றிருக்காரு. அம்பேத்கருடைய பொன்மொழி நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. அவருடைய பொன்மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வணங்குற தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாம் தெய்வம் சுயமரியாதை, மூன்றாம் தெய்வம் நன்னடத்தை. இதுதான் இவருடைய பொன்மொழி அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு அம்பேத்கருடைய பொன்மொழி அப்படின்னு நம்ம பாடத்துல கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தம் வந்து காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே நடந்த ஒரு ஒப்பந்தம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இரட்டை வாக்குரிமை பத்தின வாக்குரிமை அப்படிங்கிற ஆங்கிலேயர் போட்ட சட்டத்திற்கு எதிராக காந்தியும் அம்பேத்கரும் பூனா ஒப்பந்தத்தை போட்டுக்கொள்றாங்க. ஓகேங்களா? அதுக்காக ஒரு தனி தொகுதியாக மாற்றம் செய்யப்பட்டது. இது வந்து ஒரு தனி தொகுதியா மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தொடங்கிய கட்சி சுதந்திர தொழிலாளர் கட்சி. இவர் அம்பேத்கர் என்ன கட்சியை தொடங்குகிறார்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர தொழிலாளர் கட்சி. அடுத்து அவர் உருவாக்கிய அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சமாஜ் சமாதான சமாத சங்கம். சமாஜ் சமாத சங்கம். அடுத்து 1956ல புத்த சமயத்தில் புத்த சமயம் இருக்குல்ல, அதுல ஈடுபடுறாரு. அடுத்து 1956 டிசம்பர் 6ஆம் தேதி இவர் வந்து இயற்கை எய்துறார். அடுத்து பார்த்தீங்கன்னா 1990ல வந்து இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுகிறது. இதுதான் இப்போ வந்து நம்ம அம்பேத்கரை பத்தின கொடுத்துருக்கிற கீ பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா துணைப்பாடம் பால் மனம். இது வந்து இயற்றியவர் பார்த்தீங்கன்னா கோமகள். இவர் இயற்பெயர் ராஜலட்சுமி. இவர் இயற்றிய நூல் பார்த்தீங்கன்னா உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல், இதெல்லாம் வந்து இவர் இயற்றிய நூல்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் அன்னை விருதை பெற்ற இவர் வந்து தமிழ் அன்னை விருதை பெற்றிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னை பூமி என்னும் புதினத்திற்காக தமிழ்நாடு அரசின் விருதையும் பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம வீடியோவில் எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கான நோட்ஸையும் தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோஸும் பொறுமையாக நான் நோட்ஸ் எடுத்து டெய்லியும் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இப்போ நான் எடுக்கிற நோட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே வந்து டெலிகிராம் லிங்க் தரேன். அந்த டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் கண்டினியூஸாக நம்ம எடுக்கிற வீடியோஸ் யூடியூப்ல போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து நான் பிடிஎஃப் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு வேணும்னு தேவைப்பட்டுச்சு, நான் எழுதுகிற நோட்ஸ் உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.